சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து இந்த நாளுக்கான சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் பகல் 1:49 மணி வரையிலும் சஷ்டி, அதற்கு மேல் சப்தமி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் பகல் 12:33 மணி வரையிலும் பூரம், அதற்கு மேல் உத்திர நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பகல் 12:33 மணி வரையிலும் திருவோணம், அதற்கு மேல் அவிட்டம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தருவார். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதும், சில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளால் பிரிந்திருந்த கணவன் மனைவியும் மீண்டும் ஒன்று சேருவது உங்களுக்கு மிகப்பெரிய மன சாந்தியையும், பெரியவர்களுக்கு குடும்பத்தில் இதனால் ஒரு மனக்குழப்பம் இருந்திருந்தால் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும். சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து மேஷராசிக்காரர்களுக்கு தனஸ்தானத்தையும் உயர்த்துகிறார். அலுவலகத்தில் வந்து சேர வேண்டிய பணபாக்கிகள் இன்று வந்து சேரும். நீண்ட நாளாக உங்களினுடைய முதலீடுகளிலிருந்து வரவேண்டிய பணம், அதில் இருந்த குழப்பங்களும் தீர்ந்து உங்கள் முதலீடு பணமும் இன்று வந்து கைக்கு சேரும். ஆகையினால் மேஷராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல லாபகரமான நாளாகவும் தன வருவாய் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. லக்ஷ்மி நாராயண பெருமாளை வணங்கி இன்று குபேரனையும் வணங்கலாம். ஜூலை மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாக இருந்து இன்று சப்தமி திதியாக இருப்பதனால் இன்றைய நாளில் நீங்கள் வாராகி அம்மனினுடைய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசியிலேயே இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சந்திரன் கேதுவின் இந்த சஞ்சாரமும் இன்றைய நாளில் உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் பலவிதமான குழப்பங்களை தீர்க்கும். வீடு வாங்குவது, விற்பது மற்றும் நீங்கள் பல நாட்களாக பணத்தை இதில் முதலீடு செய்து குழப்பத்தில் இருந்தாலும் இன்றைய நாளில் அந்த குழப்பங்களுக்கு ஒரு நல்ல விடை கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு மன சாந்தியும் மன திருப்தியும் ஏற்படுவதாகவே இன்றைய நாள் அமைகிறது. இன்று காலை வேளையில் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் சத்ரு சம்ஹார மூர்த்தியான முருகப்பெருமானை வழிபாடு செய்வது இன்று உங்களுக்கு பல விதத்தில் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வை காணலாம். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் அவ்வப்போது உங்களுக்கு மன கிளேசங்களும் உங்களினுடைய தொழில், வியாபாரம் மற்றும் வேலை செய்யும் இடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. மிதுன ராசி அன்பர்கள், இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு சில அலைச்சல்கள் காத்திருக்கிறது. குறிப்பாக திருவாதிரை மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலுவலக வேலை நிமித்தமாக அலைச்சல்கள் உண்டு. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் வேலையில் அலைச்சலை கொடுக்கும். இருந்தாலும் மாலை நேரத்தில் மன நிறைவும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம்.
இன்றைய நாளில் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய மனிதர்களின் சந்திப்பு உங்கள் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு சில மாற்றங்களையும் உங்கள் வாழ்க்கையில் சில திருப்பங்களையும் தரப்போகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு கனவுகள் நிறைவேறும். பொருளாதார உயர்வு மற்றும் இந்த பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், கடன் பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வை காணலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் கேது செவ்வாயுடன் இருந்தாலும் சில மன சஞ்சலங்களுக்கு இன்றைய நாளில் சில விடைகளும் கிடைக்கும். பல நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த சண்டைகள், பிரிந்திருந்தவர்கள் இன்றைய நாளில் ஒன்று கூடுவது மனதிற்கு ஆறுதலை தரலாம். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள் மற்றும் தடையாக இருந்து வந்த பிரயாணங்களுக்கு அந்த தடையில் நிவர்த்தியும் கிடைக்கும். விநாயகர் ஆலய வழிபாடு இன்றைய காலை வேளையில் கடகராசி அன்பர்களுக்கு சில கிரக தோஷங்களுக்கு பரிகாரமாகவும் அமைகிறது. குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமும் மருத்துவ செலவுகளும் குறையும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலக வேலையாக இருந்து வந்த சில குழப்பங்கள் இன்றைய நாளில் மாறும். இடமாற்றங்கள், அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பதவி உயர்வுகள் மற்றும் இந்த இடமாற்றமும் உங்களுக்கு இசைந்தாற் போலவே அமையும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் முயற்சிகள் திருவினையாக்கும். உங்களினுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கும் இன்றைய நாளில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. வெளிநாடு வெளியூரிலிருந்து வரக்கூடிய செய்திகள் இன்ப செய்திகளாகவும் சுப செய்திகளாகவுமே அமையும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு பல நாட்களாக நண்பர்களிடத்தில் இருந்து வந்த பகை மாறி மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு அமையும். இன்று கன்னிராசி நேயர்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் மற்றும் ஆன்மீகவாதிகளினுடைய சந்திப்பு, இதில் உங்களுக்கு சில உயர்வுகளும் கிடைப்பதாகவே அமையும். இன்று கன்னிராசி நேயர்களுக்கு சில தன லாபங்களும் பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்களுக்கு தீர்வுகளும் கிடைக்கும். புதிய வியாபார முயற்சிகள், அதற்கான கடன் முயற்சிகளையும் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு மனதில் சந்தோஷமும் மன நிறைவும் ஏற்படக்கூடியதாகவே இருக்கும். பல நாட்களாக காதலர்களுக்கிடையே சண்டை சச்சரவுகள் மற்றும் ஒரு சிறிய பிரிவினை இது மாறி இன்று காதல் வாழ்க்கை சிறப்படையும். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு மன திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஒரு சிலருக்கு திருமண பேச்சுகள் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் மாலை நேரத்தில் முடிவெடுக்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாகவே அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரம் 10ஆம் இடத்தில் சில குழப்பத்தையும் உங்களுக்கு சில செலவுகளையும் காலை வேளையில் கொடுத்தாலும் கூட மாலை வேளையில் நண்பர்கள் மூலமாக குழப்பங்கள் தீரும்.
இன்று சனி பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்தில் உங்கள் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களில் பிள்ளைகள் மூலமாக சில பிரச்சனைகள் வரலாம். நண்பர்களின் உதவியோடு இந்த பிரச்சனைகளை தீர்க்க வழி உண்டு. விருச்சிக ராசி நேயர்கள் இன்று காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடுகளையும் செய்ய இன்னைக்கு வரக்கூடிய குழப்பங்கள் தீரும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாகவே அமைகிறது. நல்ல ஒரு மன நிறைவுடன் இந்த நாளை தொடங்கலாம். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். நீண்ட நாளாக பெற்றோர்களினுடைய ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீர்ந்து இன்று பெற்றோர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களையும் பார்க்கலாம். பல மாதங்களாக இருந்து வந்த பல பிரச்சனைகளுக்கு இன்று உங்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு ஒரு சில மனதில் இருக்கக்கூடிய குறைகள் மற்றும் குழப்பங்களுக்கு இன்று நல்ல விடை கிடைக்கும். குடும்பத்தில் மற்றவர்களால் உறவினர்களால் ஏற்படக்கூடிய சில குழப்பங்களுக்கு இன்றைய நாளில் ஒரு விடை கிடைப்பது மட்டுமல்லாமல் குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளும் உண்டு. வழக்குகள் விசாரணைகள் நீண்ட நாளாக இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கேது பகவானின் சஞ்சாரமும் குடும்பத்தில் இருந்த குழப்பங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தையும் விடையும் காணலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷமான நாளாக அமையும். பல நாட்களாக பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் பெண் உங்களினுடைய குழந்தைகளுக்கு திருமண யோகங்கள் அமைய வாய்ப்புகள் உண்டு. பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகள் மற்றும் பொருளாதாரத்தில் இருந்து வந்த குழப்பங்களுக்கும் நண்பர்கள் மூலமாகவோ உறவினர்கள் மூலமாகவோ நன்மைகள் நடக்கும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் தீரும். பல மாதங்களாக இருந்து வந்த சில பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல முடிவு கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷமான நாளாகவும் அமைகிறது. உங்கள் குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் குடும்பத்தில் பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கும் மற்றவர்களினுடைய உதவி இன்று உங்களுக்கு மனதிற்கு ஒரு தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.